அடுத்த கேள்வி, எனது ஆரோக்கியத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தால் அதை எப்படி நான் வந்து கண்டு கொள்வது? இப்போ கும்பராசிக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா? கும்பராசியினுடைய எட்டாம் வீடு எது? கும்பராசிக்கு எட்டு புதனுடைய கன்னிராசி. இப்போ இந்த எட்டாம் வீடுல இருக்கக்கூடிய கிரகம் சுபத்துவம் அல்லாமல் பாவ கிரகங்களோட சம்பந்தப்படும் போது ஆரோக்கிய குறைபாடுகள் நடக்கும். இதை விட ரொம்ப டெக்னிக்கலாக சில விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு புரியுமான்னு தெரியாது, இருந்தாலும் நம்பிக்கையுடன் சொல்றேன். சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம்னு இருக்கு. இப்போ கும்பம் வந்து ஸ்திரலக்னம். ஒரு உதாரணத்துக்கு இந்த கும்பத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் அவரும் எட்டாம் இடத்துக்கு அதிபதி புதன், ரெண்டு பேருமே மாரகாதிபதிகள். ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார். அப்ப கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த திசைகள் நடக்கும் பொழுது ஆரோக்கியத்துல குறைபாடுகளை வெளியில கொண்டு வரும். ஒன்று, அந்த ஆரோக்கிய குறைபாடு வெளியில வந்து சரியாயிடும். இல்லை அந்த ஆரோக்கிய குறைபாடு நிறைவாக இருந்து பிரச்சனைகளை தரும். இது அவரவர் சுய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது.